ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகந்தனை போற்றிடுவோம்.
நண்பர்கள் அனைவருக்கும் உங்கள் பாலாவின் இனிய நல்வணக்கம். தமிழ் மாதங்களை பொறுத்த வரைக்கும் ஆடி மாதத்துக்கும் மார்கழி மாதத்துக்கும் தனி பெருமையே இருக்குது. இந்த ரெண்டு மாதங்களையும் இறை வழிபாட்டுக்காகவே நம் முன்னோர்கள் ஏற்படுத்தி வச்சிருந்தாங்க. அதிலும் ஆடி மாதத்தில் அம்பிகைக்கும் அவளுடைய குமரன் முருகனுக்கும் கோவில்களில் கோலாகலமாக திருவிழாக்கள் நடைபெறும். நிறைய விரதங்கள்லாம் கடைபிடிக்கப்படும். பொதுவாக ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த மாதமாக கருதப்படுது. பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை வழிபாடு அம்மனுக்கு உகந்தது அப்படின்னாலும் ஆடி மாதத்தில் செய்யக்கூடிய செவ்வாய்க்கிழமை வழிபாடு அம்மனுக்கு மிகவுமே உகந்தது. இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகளில் அம்மனை வழிபட்டோம் அப்படின்னா நம்ம நினைச்ச காரியமெல்லாம் நிச்சயம் நிறைவேறும் அப்படின்றது ஐதீகம். இந்த செவ்வாய்க்கிழமையில், அதாவது ஆடி மாதம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில் பெண்கள் அதிகாலையிலேயே எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. ஆடி செவ்வாய் தேடி குளி, அரைத்த மஞ்சளை பூசி குளி அப்படின்றது பழமொழி. இதிலிருந்தே ஆடி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு எண்ணெய் தேய்த்து குளிக்கிறதோட முக்கியத்துவம் என்ன அப்படின்றது நமக்கு விளங்கும். இந்த மாதிரி நம்ம செய்தோம் அப்படின்னா வீட்டில் மங்களம் தங்கும் அப்படின்றது மரபு. இது தவிர ஆடி மாதம் செவ்வாய்க்கிழமைகளில் பெண்கள் மட்டுமே கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான ஒரு விரத வழிபாட்டு முறை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நீங்கள் நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனும் கொடுத்து வச்சுக்கிறோங்க. தமிழர்களோட பாரம்பரிய விழாக்கள், வழிபாடுகள் இது எல்லாமே நம்மளுடைய வாழ்வியலை அடிப்படையாக கொண்டு அமைந்தது தான். நாம் வாழும் நிலத்தை பொறுத்தே நம்மளுடைய வழிபாடு விரதங்கள் எல்லாமே அமைஞ்சிருக்கு. அப்படி உருவான ஒரு விரதம் தான் இந்த ஔவையார் விரதம் அப்படின்னு சொல்லப்படுற sevvai pillaiyar viratham. பெண்களோட முன்னேற்றத்துக்கும் அவங்களுடைய நலவாழ்வுக்கும் அடிப்படையாக அமைந்த ஒரு வழிபாடு. பெண்கள் மட்டுமே ஒன்றா சேர்ந்து கொண்டாடிய முதல் விழா அப்படின்னு கூட இந்த செவ்வாய் பிள்ளையார் விரதத்தை நம்ம சொல்லலாம். இந்த sevvai pillaiyar viratham, அதாவது இந்த ஔவையார் விரதம் இருப்பது எப்படி அப்படின்றத நம்ம பார்க்கலாம். திருமணமான சுமங்கலி பெண்களும் திருமணமாகாத கன்னி பெண்களும் ஒன்றா சேர்ந்து கடைபிடிக்கிற விரதம் தான் இந்த ஔவையார் விரதம். இந்த விரதத்தை பற்றி கிராமத்து பெண்கள் சொல்கிறப்போ மறந்தா மாசி, தட்டினா தையி, அசந்தா ஆடி அப்படின்னு சொல்லுவாங்க. தை மாதம் கடைபிடிக்க வேண்டிய இந்த விரதத்தை மறந்துட்டாங்க அப்படின்னா மாசி மாதத்திலும், மாசியிலையும் மறந்து அசந்துட்டா ஆடியிலும் கடைபிடிக்க வேண்டும் அப்படின்றது தான் இதனுடைய பொருள். ஆண்டுக்கு ஒரு முறையாவது இந்த விரதத்தை கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விரதத்தை கடைபிடிப்பதால் திருமணமாகாத பெண்களுக்கு நல்ல மாப்பிள்ளையும், திருமணமாகி குழந்தை இல்லாமல் இருக்கிற பெண்களுக்கு குழந்தை வரமும் கிடைப்பதுடன் நம்முடைய குடும்ப நலமும் மேம்படும் அப்படின்றது நம்பிக்கை. பெண்களால் கடைபிடிக்கப்படும் இந்த ரகசியமான நோம்புல ஆண்களுக்கு அனுமதி கிடையாது. ஆண் குழந்தைகளுக்கு கூட அங்கே அனுமதி கிடையாது. அவ்வளவு ஏன், அங்கே கொடுக்கப்படும் கொழுக்கட்டை பிரசாதத்தை கூட ஆண்கள் பார்க்கவோ உண்ணவோ கூடாது அப்படின்றது நடைமுறை.
அங்கே சொல்லப்படும் அந்த கதையை கேட்கறதுக்கும் அவங்களுக்கு அனுமதி கிடையாது. இந்த விரதத்துக்கு போகக்கூடாது அப்படின்னு ஆண்கள் தடுத்தாங்க அப்படின்னா அந்த ஆணோட கண் பார்வை கூட பாதிக்கப்படும் அப்படின்றது கிராம மக்களோட நம்பிக்கை. அது போலவே இந்த விரதத்தில் எழுப்புற எந்த சத்தமும் உரல் சத்தம் உள்பட எதுவுமே ஆண்கள் காதில் விழக்கூடாது அப்படின்றது ஐதீகம். அடுத்து இந்த செவ்வாய் விரதம் அனுஷ்டிக்கிற முறை எப்படி அப்படின்றத பற்றி பார்க்கலாம். விரதம் இருக்கிற செவ்வாய்க்கிழமைகளில் இரவு சுமார் 10 மணிக்கு மேலே ஆண்கள் எல்லாருமே உறங்கியதுக்கப்புறமா இந்த விரதம் இருக்கிற பெண்கள் வயதான சுமங்கலி பெண்ணோட ஒருவர் வீட்டில் ஒன்றா கூடுவாங்க. மூத்த பெண்கள் சொல்ல சொல்ல இளம்பெண்கள் எல்லாரும் இந்த நோன்பினை வந்து செய்வாங்க. அடுத்ததா இந்த செவ்வாய் பிள்ளையார் வழிபாடு தோன்றியதுக்கு பின்னாடி இருக்கிற வரலாறு என்ன அப்படின்றத பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். பிள்ளையார் நோன்பு, சங்கடகர சதுர்த்தி, வெள்ளி பிள்ளையார் விரதம், செவ்வாய் பிள்ளையார் விரதம் அப்படின்னு கணபதி வழிபாட்டில் பல வகை இருக்குது. அதில் கடைசியாக கூறப்பட்ட 2 விரதங்களும் முழுக்க முழுக்க பெண்கள் மட்டுமே அனுஷ்டிக்கப்பட வேண்டிய விரதம். குறிப்பாக இந்த செவ்வாய் பிள்ளையார் வழிபாட்டை ஆடவர்கள் செய்யவே கூடாது அப்படின்ற மரபு இன்ன வரைக்கும் இருக்குது. அடுத்து இந்த கதை என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஒரு ஊரில் ஒரு ஏழை கூலி தொழிலாளி இருந்தார். அவருக்கு 7 மகன்களும் ஒரு பெண் குழந்தையும் இருந்தாங்க. அவருடைய மனைவி சின்ன வயதிலேயே நோயின் காரணமாக இறந்து போயிடுறாங்க. அந்த 8 குழந்தைகளையும் வளர்க்க வேண்டிய பொறுப்பு அந்த ஏழை கூலி தொழிலாளி கிட்ட வந்துடுது. ரொம்பவே கஷ்டப்பட்டு அந்த 8 குழந்தைகளையும் அவர் வளர்த்துட்டு வர்றாரு. அந்த ஏழை அப்பாவுடைய 8 பிள்ளைகளும் வளர்ந்து பெரியவங்களா ஆயிடுறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறப்போ அந்த அப்பாவும் அவருடைய 7 மகன்களும் டெய்லி வந்து வேலைக்கு போயிட்டு வர்றாங்க. வேலைக்கு போயிட்டு வரும்போது கொஞ்சமாக வந்து நெல் கொண்டு வர்றாங்க. அந்த நெல்லை அவங்களுடைய பெண் வந்து குத்தி அதை வந்து புடைச்சு அதை வந்து அரிசியாக்கி அவங்களுக்கு சாதம் பிடிச்சு கொடுத்துட்டு அதில் வர்ற கஞ்சியை மட்டுமே அவ சாப்பிட்டு இந்த மாதிரி காலத்தை வந்து தாழ்த்திக்கிட்டு இருக்கா. இந்த சூழ்நிலையில் ஒரு நாள் ரொம்ப பசியோட அவ்வை பாட்டி அவங்க வீட்டு பக்கமாக வர்றாங்க. வர்றப்போ அவங்க வீட்டில் இருந்த ஆண்கள் எல்லாமே வேலைக்கு போயிருந்தாங்க. அவ்வை வந்து வெளியில் நின்றுக்கிட்டே, அம்மா எனக்கு ரொம்ப பசிக்குது, கொஞ்சம் அன்னம் இருந்தால் போடு அப்படின்னு உரக்க கூப்பிடுறாங்க. ஆனால் அந்த பெண் சரியான ஆடை கூட இல்லாமல் இருந்ததால் வெளியில் வர முடியாமல் பதில் சொல்ல வெக்கப்பட்டு உள்ளேயே இருந்துக்கிறா. அதே சமயம் வந்திருக்கிறது அவ்வை பாட்டி அப்படின்னு தெரிஞ்சதுமே அந்த பெண்ணுக்கு மனசு வந்து ரொம்ப கனத்து போயிடுது. எப்படி அவ்வை பாட்டிக்கு அன்னம் இல்லைன்னு சொல்லுவது அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு தானே தேம்பி அழுதுகிட்டு இருக்கா. இந்த அழுகை சத்தம் வெளியில நிற்கிற அவ்வை பாட்டி காதுல விழுந்துருது. கேட்ட உடனேயே அவ்வை பாட்டிக்கும் மனசு இளைகிறது. ஏன் இப்படி அழுகிற அப்படின்னு அவ்வை பாட்டி வந்து கேட்குறாங்க. கேட்ட உடனேயே இவ தன்னுடைய நிலைமையை அவ்வை பாட்டி கிட்ட எடுத்து சொல்றா. என்னுடைய 7 அண்ணன்களும் அப்பாவும் கொண்டு வர்ற நெல் மொத்தமுமே குத்த குத்த உமியும் பதருமா போயிடுது. அதனால அரை வயிற்றுக்கு கூட எங்களுக்கே பத்தலை. இந்த நிலையில உனக்கு எப்படி நான் அன்னமிடுவது அப்படின்னு சொல்லி அழுகிறா. இதை கேட்ட அவ்வை பாட்டியோட மனசு ரொம்பவே இலகி போயிடுது. அப்படியா, சரி இந்தா நான் பிச்சை எடுத்த அரிசி கொஞ்சம் இருக்கு, அதையும் ஒரு தேங்காயும் உனக்கு நான் தர்றேன், என்ன நினச்சிக்கிட்டோம் செவ்வாய் பிள்ளையார் விரதத்தை நீ வந்து கடைப்பிடி, அப்புறம் பாரு உன்னுடைய அதிர்ஷ்டம் அப்படின்னு சொன்னவங்க பூஜை முறையை எப்படி கடைப்பிடிக்கணும் அப்படின்னு விவரமாக அந்த பெண்ணிட்ட எடுத்து கூறிட்டு அவை பாட்டி அங்கிருந்து போயிடுறாங்க. உடனே அந்த பெண் இந்த செவ்வாய்க்கிழமை விரதத்தை வந்து கடைபிடிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறா. முடிவு பண்ணிட்டு அதுக்கு அடுத்து வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகளில் அவளுடைய அண்ணன்மார்களும் அப்பாவும் தூங்குனதுக்கு அப்புறமா நீராடிட்டு இந்த விரதத்தை வந்து கடைபிடிக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடுகளையுமே வந்து செஞ்சிட்ருக்கா. அப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கப்போ அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு வீட்டில் நெருப்பு கிடையாது. என்ன செய்வது, எங்கேயாவது வெளிச்சம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா அங்கே போய் எடுத்து வரலாம் அப்படின்னு ஊருக்கு வெளியே போகிறா. அப்படி போகிறப்போ ஒரு இடத்துல புன்னை மரமும் புளிய மரமும் இணைஞ்சு உயர்ந்து வளர்ந்துருக்குது. அதில் ஏறி புன்னை மரத்தில் ஒரு காலும் புளிய மரத்தில் ஒரு காலும் வச்சு தொலைதூரம் பார்க்குறா. அப்படி பார்க்குறப்போ தூரத்தில் வெளிச்சத்தை பார்க்குறா. அந்த இடத்துக்கு ஓடுறா. ஆனால் அது சுடுகாடாக போயிடுது. அங்கே பிணம் எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. ஆனாலும் அவள் அதை பார்த்து பயப்படலை. நெருப்பு எடுக்கிறதுக்காக அந்த பெணை அந்த சிதை அருகில் போகிறா. அங்கே பிணத்தை எரிச்சிக்கிட்டு இருந்த வெட்டியான் இவளை பார்த்த உடனே வந்தது பேயா இல்லை பிசாசான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பை எடுத்துட்டு இவளை நோக்கி ஓடி வர்றான். ஓடி வந்த உடனே நீ யாரு அப்படின்னு கேட்குறான். உடனே இந்த பெண் வந்து தன்னுடைய நிலைமையை வந்து எடுத்து சொல்கிறா. எடுத்து சொன்ன உடனே அப்படியா, சரி சரி, இந்தா என்கிட்ட நானுமே இருக்குது, கொஞ்சம் அரிசியும் தேங்காயும் தர்றேன், என் சார்பாகவும் நீ போயிட்டு பிரார்த்தனை பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து அரிசியும் தேங்காயும் கொடுக்குறான். அது கூடயே ஒரு வரட்டியில் இந்த தணல், அதாவது கங்கு வந்து கொஞ்சம் எடுத்து வந்து கொடுக்குறான். அதையும் வாங்கிக்கிட்டு இவ வந்து வீட்டுக்கு வர்றா. வர்ற வழியில் அந்த புன்னை மரத்திலிருந்தும் புளிய மரத்திலிருந்தும் இலை தலைகளை வந்து பறிச்சுட்டு வீட்டுக்கு வர்றா. வந்து அந்த நோன்பை பயபக்தியோட செய்ய ஆரம்பிக்கிறா. அந்த நோன்பை அவள் கடைப்பிடிச்சிக்கிட்டு இருக்கும்போதே அவன் மனசுல சில எண்ணங்கள் எழுது. இந்த வெட்டியான் இல்லாட்டுனா நமக்கு நெருப்பு கிடச்சிருக்குமா, அதே நேரத்தில் அந்த பிணம் எரியலை அப்படின்னாலும் நமக்கு நெருப்பு கிடச்சிருக்காது அப்படின்னு அவன் மனசுல தோணுது. உடனே அவங்க நினைவா வெட்டியானை போலவும் அந்த பிணத்தை போலவும் ரெண்டு உருவங்களை மாவினால் செஞ்சு அதையும் கொழுக்கட்டையோட சேர்த்து வச்சு வேக வைக்கிறா. ஔவையார் கூறியபடி அந்த கணபதி பூஜையும் செய்து முடிக்கிறா. இந்த பூஜையோட பலன் சில நாட்களுக்குள்ளாகவே அவளுக்கு வீட்டில் தெரிய ஆரம்பிக்குது. அவங்கள குடும்பத்தோட செல்வ நிலையும் உயர ஆரம்பிக்குது. குடும்பத்தில் வந்து பணம் கொளிக்குது. எல்லாரும் எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு அவங்களுடைய வாழ்க்கை தரம் வந்து உயர்ந்து போகுது. குடும்பம் இந்த மாதிரி தேறி வர்றப்போ அண்ணன்மார்கள் அனைவருக்குமே கல்யாணம் முடிச்சு வைக்கிறா. அவளுடைய அண்ணன்மார்களும் தங்களுடைய தங்கைக்கு ஏற்றவாறு மாப்பிள்ளையை வந்து தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி தேடிக்கிட்டு இருக்கப்போ மிகப்பெரிய செல்வந்தர் ஒருத்தர் இந்த பெண்ணை கல்யாணம் செய்துக்கிறதுக்காக வர்றாரு. அவரோட இந்த பெண்ணுக்கு கல்யாணமும் வந்து நடக்குது. இப்படி கல்யாணமாகி இந்த பெண் தன்னுடைய புகுந்த வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி தன்னுடைய அண்ணிகள் எல்லாத்தையுமே வந்து கூப்பிட்டு தான் கடைபிடிச்சு வந்த அந்த செவ்வாய் பிள்ளையார் வழிபாட்டு முறையும் அதனால் தாம் குடும்பம் வந்து நன்மை அடைந்ததையும் பற்றி எடுத்து சொல்லி அந்த விரதத்தை வந்து எப்படி கடைபிடிக்கணும் அப்படின்றத பற்றியும் தன்னுடைய அன்னிமார்களுக்கு எடுத்து சொல்லிடுறா. நாட்கள் நகர்ந்து போய்கிட்டே இருக்குது. அந்த பெண்ணோட அன்னிமார்கள் யாருமே இந்த விரதத்தை வந்து கடைபிடிக்கலை. இப்போ வந்து கடைபிடிக்கிறத விட்டுறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தா, நம்ம தான் வந்து ரொம்ப வசதியாக இருக்கமே, நாம ஏன் இந்த விரத வழிபாடெல்லாம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்க அந்த விரதத்தை கடைபிடிக்கிறத விட்டுறாங்க. அதோட விளைவு என்ன ஆகுது அப்படின்னா, மறுபடியும் அந்த குடும்பம் மிகப்பெரிய வறுமை நிலைக்கு வந்து தள்ளப்படுது. மறுபடியும் அந்த அண்ணன்மார்களும் அவளுடைய அப்பாவும் ஊரு ஊராக போய் அலைஞ்சு நெல் கொண்டு வர நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட அந்த பெண் தன்னுடைய கணவனுக்கிட்ட வந்து அனுமதி கேட்டுக்கிட்டு தன்னுடைய பிறந்த வீட்டுக்கு வர்றா. வந்து அங்கே இருந்த நிலையே பார்க்குறா. இந்த விரதத்தை கடைபிடிக்காம விட்டதுனால தான் நம்மளுடைய குடும்பம் இந்த நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு அப்படின்றத அவங்க அன்னிமார்கிட்ட எடுத்து சொல்கிறா. இதை தெரிஞ்சுக்கிட்ட உடனே அவங்க அன்னிமார்களும் ரொம்பவே வந்து மனவேதனைப்படுறாங்க. அவங்களுடைய தப்பை உணர்ந்து நாங்கள் இனிமேல் இந்த மாதிரி செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கிட்ட மன்னிப்பு வந்து கேட்குறாங்க. உடனே அவங்க அன்னிமார்களோட சேர்ந்து இவளும் அந்த செவ்வாய் பிள்ளையார் விரதத்தை வந்து கடைபிடிக்கிறதுக்கு ஏற்பாடு செய்கிறா. அவங்க அந்த மாதிரி கடைபிடிக்கிறாங்க. மறுபடியும் அவங்க குடும்பம் நல்ல நிலைமைக்கு வந்து வர ஆரம்பிக்குது. இந்த கதை தான் ஔவையார் விரதம் உருவானதுக்கு பின்னாடி இருக்கிற வரலாறாக சொல்லப்படுது. இந்த கதையை, இந்த விரதத்தை கடைபிடிக்கும் போது மூத்த சுமங்கலி பெண் ஒருத்தர் வந்து சொல்ல மற்ற இளம்பெண்கள் எல்லாருமே இந்த கதையை வந்து கேட்பாங்க. இந்த கதையை கேட்கும் போதே நல்லது நடக்கும் அப்படின்றது வந்து ஐதீகம். இந்த ஆடி செவ்வாய் நோன்பை வந்து கடைபிடிக்கிறதுனால கன்னி பெண்களுக்கு நல்ல இடத்தில் திருமணம் நடைபெறும் அப்படின்றது நம்பிக்கையாக வந்துட்டு இருக்கு. தமிழகத்தோட தென்பகுதிகளில் இந்த ஆடி செவ்வாய் நோன்பு கடைபிடிக்கிற வழக்கம் இன்றளவுமே வந்து இருந்துட்டு இருக்கு. கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிற ஔவையார் அம்மன் கோவிலில் திருமண தடை தோஷம் நீங்கவும் குழந்தை பேறு கிடைக்கிறதுக்கும் விதவிதமான கொழுக்கட்டைகளை படைத்து வழிபடுவது வழக்கம். விரதம் முடிந்த அடுத்த நாள் இந்த பெண்கள் எதையெல்லாம் கடைபிடிக்கணும் அப்படின்றத பற்றியும் சொல்லப்பட்டிருக்கு. இரவெல்லாம் பாடி கதை சொல்லி மகிழ்ந்திருந்த பெண்கள் விடியறதுக்கு முன்னாடியே அங்கே இருந்த அடையாளங்களை எல்லாத்தையுமே வந்து சுத்தம் செஞ்சுடுவாங்க. அங்கே கொழுக்கட்டை எல்லாமே மீதம் இல்லாமல் எல்லாருமே வந்து சாப்பிட்ருவாங்க. அடுத்த நாள் விடிஞ்சதும் வேறு உணவை சாப்பிட்றதுக்கு முன்னாவே இந்த கொழுக்கட்டைகளை வந்து சாப்பிடணும். அதாவது சூரியன் வர்றதுக்கு முன்னாடியே சாப்பிடணும் அப்படின்றது ஐதீகம். அதுக்கப்புறமா அங்கே வந்து நம்ம பயன்படுத்தின வைக்கோல், புங்கை இலை, புளிய இலை, பூஜை செய்த பூ, இது எல்லாத்தையுமே போகிற வழியில் இருக்கிற ஆற்றிலேயோ குளத்திலேயோ போட்டுட்டு தான் வந்து போவாங்க. குளிச்சுட்டு நிறை குடத்தோட மஞ்சள் குங்குமம் பூசி புது வளையல் அணிந்து வாய் பேசாமல் வீடு வருவாங்க. விரதமிருந்து பிறகு வரும் பகலில் யாருக்குமே எதுவும் தங்கள் கையால் கொடுக்கக்கூடாது அப்படின்றது ஐதீகம். இது வரைக்கும் இந்த ஆடி செவ்வாய் விரதம் தோன்றின வரலாறு, அதை கடைபிடிக்கிற முறை, அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் அப்படின்னு பல விஷயங்களை பற்றி எடுத்து கூறியிருந்தேன். இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த ஆடி செவ்வாய் விரதத்தை நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து கடைபிடித்து உங்கள் வாழ்வில் பெற வேண்டிய அனைத்து நலன்களும் பெற நானும் உங்களுக்காக ஔவை பாட்டிக்கிட்ட வந்து பிரார்த்தனை வந்து செஞ்சுக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனும் கொடுத்து வச்சுக்கிறோங்க.
உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்தும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம்.